Hello friends, welcome to our CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப வந்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன், அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா employment seniority list வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க மாவட்ட வாரியாக. அதை நான் உங்களுக்கு அஃபிஷியல் வெப்சைட்லேயே போயிட்டு எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத டீட்டெயில்டாக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். இந்த வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு employment seniority அப்படின்ட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் வந்து அஃபிஷியல் வெப்சைட் வந்து வரும் ஃபஸ்ட்டு. ஓகேவா, எம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில்ஸ் அப்படின்ட்டு இருக்க பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட்டு தான், சரிங்களா? எம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில்ஸ் அப்படின்ட்டு இருக்க பாருங்கள். ஜஸ்ட்டு அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்ற அந்த வெப்சைட்டில் தான் வந்து டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து click here for employment online அப்படின்ட்டு இருக்க பாருங்கள். ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அஃபிஷியல் பேஜே போகும். அதாவது எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ட்ரைனிங், வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை, கவர்மெண்ட்டோட அஃபிஷியலு. இதில் இன்னுமே வந்து ரிஜிஸ்டர் பண்ணாதவங்க தயவு செஞ்சு பண்ணுங்கள். ஓகேவா, இங்கே நியூ யூசர்னு இருக்குல்ல, ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணி இன்ஸ்ட்ரக்ஷன் படித்து பார்த்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கும். இதை வந்து FILLUP பண்ணலாம், சரிங்களா? யாருக்காச்சும் பண்ணணுன்னாலும் சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன். பெரும்பாலும் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டென்த்தோ இல்லை டுவெல்த்து படிக்கிற ஸ்கூல்லையோ வந்து அவங்களே வந்து பண்ணிடுறாங்க, சரிங்களா? பெரும்பாலும் வந்து பண்ணிடுறாங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன், சரிங்களா? அதே மாதிரி இது உள்ளே போயிட்டு நீங்கள் உங்களோட ஆதார் நம்பர் இங்கே போட்டாலுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம், ஆல்ரெடி இருக்குதா இல்லையான்றதை காமிச்சிரும், உங்களுக்குன்னு அக்கௌண்ட் இருக்குதா இல்லையா அப்படின்றது, சரிங்களா? இது ரொம்பவே வந்து முக்கியமானது. நம்மளாம் நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்போம் employment seniority, ஓகேவா? அதனால தான் சொல்கிறேன், ஓகேவா? தேவைப்படுறவங்க வந்து செக் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தால் நீங்கள் வந்து மூணு வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து ரினிவல் பண்ணணும். எல்லாருமே ரினிவல் டேட்டு எப்போ இருக்குது உங்களுது அப்படின்றதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. இதுவரையிலும் மறந்துட்டு இருந்தாங்கன்னாலும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ரினிவல் வந்து இந்த ஆப்ஷனில் போய்ட்டு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? எம்ப்ளாய்மெண்ட் ரினிவல் வந்து எப்படி பண்ணுறது, புதுசாக எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, உங்கள் லாகின் ஐடி பாஸ்வேர்டு தொலைஞ்சு போச்சுன்னா எப்படி பண்ணுறது அப்படின்ற வீடியோஸு ஆல்ரெடி வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். வே தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? இதில் தான் வந்து நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிக்கணும். ஏன்னா பண்ணாதவங்க ஃபஸ்ட்டு வந்து பண்ணிவிடுங்க, சரிங்களா? இப்போ வந்து நம்ம அந்த employment seniority வந்து ரிலீஸ் பண்ணாங்க இல்லையா, அதை பற்றி பார்க்கலாம். ஓகேவா? இதே வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழும் அவைலபிளாக இருக்குது, இங்கிலீஷ்லேயும் வந்து அவைலபிளாக இருக்குது, சரிங்களா? நம்ம இங்கிலீஷ்லேயே வந்து பார்த்துடலாம். இப்போ வந்து லாஸ்ட்டாக எப்போ அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இப்போ தான் ரெண்டு மாதம் முன்னாடி தான் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. மாதம் மாதம் வந்து கம்பல்சரி பண்ணுறாங்க, சரிங்களா? மே மாதம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதை தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த பாருங்கள், முப்பத்தெட்டு மாவட்ட டிஸ்ட்ரிக்ட்டுமே வந்து எல்லா இதுவுமே வந்து இருக்குது. உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக்கோ, நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்ட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம், சரிங்களா?
இதில் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டுக்குன்னு தனியாக சென்னை இது வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் ப்ரொஃபஷனல் எக்ஸிக்யூட்டிவ் இது தெரியும், அந்த இன்ஜினியரிங்கு எம்பிபிஎஸ் டிகிரி படிக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து அது தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு நான் வேணால் ஒரு டிஸ்ட்ரிக் அரியலூர் டிஸ்ட்ரிக் ஃபஸ்ட்டு இருக்கிறத அப்படியே வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஜஸ்ட்டு எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்கு கிளிக் பண்ணாலே போதும், உங்களுக்கு ஒரு வந்து ஒரு பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும். சரிங்களா? ஓகேவா? ஓப்பன் ஆகிடுச்சு. இதில் தான் வந்து கம்யூனிட்டி வைஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. உம் டபிள்யூன்னு போட்டிருக்கிறது உமன்ஸ் தனியாக, உமன்ஸுக்கு வந்து தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன கம்யூனிட்டி எல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மோஸ்ட்லி எல்லா கம்யூனிட்டியுமே வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா இப்போ எல்லா கவர்மெண்ட் ஜாப்லேயுமே இப்போ அதை தான் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? இதில் வந்து தெளிவாக தான் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு ஒரு கம்யூனிட்டிக்குமே அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் இது ஃபஸ்ட்டு என்னென்ன போஸ்டெல்லாம் இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். நைட் வாட்ச்மேன் போஸ்ட்டு, ஓகேவா? அதுக்கு சீனியாரிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்வீப்பர் போஸ்ட் இருக்குது, சானிட்டரி ஒர்க்கர். இந்த போஸ்ட்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எந்த விதமான எக்ஸாம்லாம் பெரும்பாலும் வந்து இருக்க இருக்காது. ஒன்லி இன்டர்வியூ வைப்பாங்க. அதே மாதிரி இந்த எம்ப்ளாய்மெண்ட் மூலமாகவும் வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? சீனியாரிட்டி மூலமாக. அதான் வாட்ச்மேனு, ஸ்வீப்பரு, சானிட்டரி ஒர்க்கரு, அதுக்கப்புறம் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு எயித்து குவாலிஃபிகேஷன் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் record clerk post S S L C pass பண்ணியிருக்கணும், டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கடுத்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டு அந்த போஸ்ட்டு. அதுக்கப்புறம் அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஜூனியர் அசிஸ்டண்ட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டிரைவர் போஸ்ட்டு எயித்து வந்து pass plus L M V low light motor vehicle driving licence வந்து வச்சுன்னு இருக்கணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் டிரைவர் அதுலேயே பார்த்திங்கன்னா ஹெவி வெஹிக்கிள் மோட்டார் லைசன்ஸ் இருக்குது இல்லையா, அது அது வந்து தனியாக இது தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கண்டக்டர் போஸ்ட்டுமே வந்து இருக்குது. இதுக்கு வந்து டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும், ப்ளஸ் கண்டக்டர் லைசன்ஸும் வச்சுன்னு இருக்கணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபிட்டரு ஃபிட்டர் இந்த ஐடிஐ வரும் இல்லையா, அதுதான் வந்து நேஷ்னல் ட்ரேட் சர்டிஃபிகேட் என்டிசின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஐடிஐ படித்தவங்க பதிவு பண்ணுறது. சரிங்களா? Fitter, turner, overseer, wireman, electrician இந்த மாதிரி வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க போஸ்ட் நேம். அதுக்கேற்ற மாதிரி சீனியாரிட்டியுமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். எந்த வருஷத்துலேருந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு வரணும் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ஒரு சில போஸ்ட்டுகளுக்கு வந்து கேட்டிருக்காங்க, ஒரு சில போஸ்ட்டுகளுக்கு ரெண்டாயிரத்தி பத்து, ஒரு சில போஸ்ட்டுகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது இந்த மாதிரி. சரிங்களா? இது மூலமாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது வந்து அரியலூர் டிஸ்ட்ரிக்ட். சரிங்களா? எல்லா கம்யூனிட்டியுமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது மூலமாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி வேறு டிஸ்ட்ரிக்ட் செங்கல்பட்டு வேணால் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். செங்கல்பட்டு தான் அதே மாதிரி தான் உங்களுக்கு பிடி அதை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும். ஓகேவா? இதே மாதிரி தான் எல்லா டிஸ்ட்ரிக் டிஸ்ட்ரிக்ட்டுமே வந்து நீங்கள் செக் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இதில் அதை தவிர்த்து வேறு எதனா போஸ்ட் இருக்கான்னு வந்து பார்க்கலாம். நர்சிங் போஸ்ட்டு கூட இருக்குது பாருங்கள். நர்சிங்கு, அப்புறம் ட டைலர் சீனியரு, அதுக்கப்புறம் cook, helper, carpenter, washerman, laundry operator இந்த மாதிரியான போஸ்ட்டுகள் எல்லாமே வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதுரை இது செக் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? அதில் என்னென்ன போஸ்ட்லாம் வருது அப்படின்ட்டு இதில் பாருங்கள், நிறைய டீட்டெயில்டாக வந்து கொடுத்துருக்காங்க.
இதில் பார்த்தீங்கன்னா ஸ்வீப்பரு, சானிட்டரி போஸ்ட்டு, அதுக்கப்புறம் office assistant, record clerk, driver, conductor, fitter, overseas, wireman, electrician, packer, salesman முதற்கொண்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. இங்கே பாருங்கள், பேக்கரு அண்டு சேல்ஸ்மேனுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ரேஷன் கடை இருக்குது இல்லையா, அது இதில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சீசனல் பில் கிளர்க்கு, அதான் அந்த பருவகால எழுத்தர்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் seasonal helper, librarian plus cum caretaker இந்த போஸ்ட்டு, இந்த மாதிரி வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. அதற்கான சீனியாரிட்டி டேட்டுமே வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே ஒரு சிலது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ஒரு சிலது ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஒரு சிலது ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து பண்ணியிருக்கணும், அந்த மாதிரி. ஓகேவா? ஒன்று ஒன்றுத்துக்குமே வந்து தனித்தனியாக வந்து டேட்டு கொடுத்துருக்காங்க. அதையுமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? இதில் பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக இருந்தால் நீங்கள் வந்து இப்போ எதுவும் ப அவங்களே தான் வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? இப்போதைக்கு நம்ம எதுவுமே வந்து பண்ண முடியாது. இது ரிலேட்டடாகவும் எதுவும் வந்து சொல்லலை. சரிங்களா? பட் அவங்க வந்து அப்டேட் பண்ணிகிட்டே தான் வந்து இருக்காங்க. இது அப்படி மே மாதத்துக்கு வந்து இங்கே பாருங்கள் டேட்டுமே கொடுத்துருக்காங்க. ஜூன் ஆறாம் தேதி தான் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து மாதம் மாதம் அவங்க வெப்சைட்டில் பண்ணிட்டு தான் வந்து இருக்காங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, அதுலேயுமே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ கரண்ட்லி பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க்லேருந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஐபிபிஎஸ்ஸு, ரயில்வேல மெடிக்கல் ரெக்யூர்மெண்ட் அது ரிலேட்டடாக வந்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் குரூப் டூ அதுவுமே வந்து டேட் முடிய போகுது, அதுவுமே வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் T R B teachers recruitment board, TET notification, அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து நிறைய, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய இந்த எக்ஸாம் இல்லாமல் Govt jobs எல்லாமே வந்து வந்துட்டு தான் வந்து இருக்குது. என்ன ஒரு சிலது டெம்பரரியாக இருக்கும், ஒரு சிலது பர்மனெண்ட்டாக இருக்கும். அது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி ஆன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்க வந்து உங்களுக்கு உடனுடனே வரும். அதே மாதிரி இப்போல்லாம் அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் வீக்கு டூ வீக் தான் வந்து டைம் கொடுக்கறதுனால அந்த ஷார்ட் பீரியடுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணாதான். சரிங்களா? அதே மாதிரி VAO ரிலே அசிஸ்டன்ட் ரிலேட்டடாகவும் நம்ம சேனலில் வீடியோஸ் நிறைய போஸ்ட் பண்ணினே வந்து இருக்கும். எந்தெந்த மாவட்டம்லாம் ரிலீஸ் ஆகிருக்கு, அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி FILLUP பண்ணுறது, யாருக்கு சென்ட் பண்ணுறது அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே வந்து போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அதற்கான சிலபஸ் டீட்டெயில்ஸு, அப்புறம் எது எதெல்லாம் படிக்கணும் அப்படின்ற டீட்டெயில்ஸுமே அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸ்டடி மெட்டீரியலு யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா என்னை WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.